YCA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மிடையே YCAவின் தலைவர் திரு.நாகேந்திர கண்ணன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம். மதுரை யாதவர் பண்பாட்டு கழக ட்ரஸ்ட் தலைவர் நாகேந்திர கண்ணன்.
நம்ம யாதவர் பண்பாட்டு கழகம் வந்து இப்போ ஆரம்பித்து ஒரு 53 வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த 53 வருடங்கள் நம்மளோட நிறுவன தலைவர் இது வந்து 53 வருடங்களுக்கு முன்னாடி இதை எந்த மாதிரி இதை யோசித்து இதை ஆரம்பித்தாங்க?
மதுரை யாதவர் பண்பாட்டு கழகம் 1972 எனது தந்தையார் அகில இந்திய யாதவ மகாசபையினுடைய தலைவர் அவர்கள் மதுரை வடக்கு மாசி வீதியில் தொடங்கப்பட்டது. அவரால் தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்டதன் நோக்கம் அன்றைய காலகட்டத்தில் அரசு நிறுவனங்களில் வேலை பார்க்கும் அலுவலர்களை ஒன்றுபடுத்தி அதன் மூலம் இந்த சமுதாயத்திற்கு சேவை செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு நிறுவனம் அவரால் தொடங்கப்பட்டது.
ம் ம்
அந்த காலத்தில் இந்த பண்பாட்டு கழக நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு இடமே கிடையாது.
ஓஹோ.
அந்த இடத்தை தந்தவர் திரு ரங்கசாமி அவர்கள். அவருடைய கடையையும் அவருடைய கோயிலையும்
ம் ம்
நாம் பயன்படுத்துவதற்கு, பண்பாட்டு கழகம் பயன்படுத்துவதற்கு பெருந்தன்மையாக அந்த காலத்தில் அவங்க கொடுத்தாங்க.
ம் ம்
இந்த நேரத்தில் நாம் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி தெரிவிச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் இந்த பண்பாட்டு கழகத்துடைய நோக்கம் என்னங்க ஐயா?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதுரை யாதவர் பண்பாட்டு கழகத்தின் நோக்கமே அரசு அதிகாரிகளை ஒன்றுபடுத்தி ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து இந்த யாதவர் சமுதாயம் அவர்கள் மூலமாக ஏதாவது அரசு வேலைகளை பயன்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அமைப்பு.
ம் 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 ம்
ஆரம்ப காலத்தில் 40 உறுப்பினர்கள் மட்டுமே இந்த பண்பாட்டுக் கழகத்தில் உறுப்பினர்களாக இருந்தார்கள்.
ம் ம்
இன்றைய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 1030 உறுப்பினர்கள் இன்று இருக்கிறார்கள்.
ஓ, பரவாயில்ல. ம்
இந்த பரிணாம வளர்ச்சியில் வெறும் அரசு ஊழியர்களை மட்டுமே நாம் உறுப்பினராக சேர்த்து கொண்டோம். ஆனால் நம்மளுடைய யாதவர் பண்பாட்டுக்கழகம் மெல்ல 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 மறைந்திருக்கும்.
ம் ம்
ஏன்னா அரசு ஊழியர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது.
குறைந்து கொண்டே வருகிறது.
ஒரு காலகட்டத்தில், அன்றைய காலகட்டத்தில் இருந்த நிர்வாகிகள் கொஞ்சம் லேசாக மாற்றி அரசு அலுவலர்கள், அரசு சார்ந்த நிறுவனங்கள், ஆசிரியர்கள், ஐடி உறுப்பினர்கள், இப்படி எல்லா யாரெல்லாம் சம்பளம் வாங்குகிறாங்களோ அவங்களையெல்லாம் உறுப்பினராக சேர்த்துக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு மாற்றத்தினால் இன்று யாதவர் பண்பாட்டுக் கழகம் தொடர்ந்து செயல்பாட்டில் வந்து கொண்டு இருக்கிறது.
ம் ம் ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம். ம். ஓ! ம்ஹ்ம்.
இன்றைய காலகட்டத்தில் 1030 உறுப்பினர்கள் நம்முடைய உறுப்பினராக இருக்கிறார்கள்.
ம். இப்போ நீங்கள் சொல்கிறது படி பார்க்கும்போது அடிப்படை வந்து அவங்க ஒரு எம்ப்ளாயியாக இருக்கணும், ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருக்கலாம். அதே சமயத்தில் ரெப்யூட்டட் ப்ரைவேட் ஃபர்ம்ஸில் இருந்து எம்ப்ளாயிஸாக இருந்தால் அவங்க எடுத்துக்கலான்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
அந்த உறுப்பினர்களால் ஏதாவது ஒரு நன்மை இருக்க வேண்டும். அவர் ஒரு ரெப்யூட்டட் கம்பெனியில் இருந்தார்னா, ஐடி கம்பெனியில் இருந்தார்னா, அவர் மூலமாக இந்த பண்பாட்டுக் கழக உறுப்பினராக இருக்கும்போது உறுப்பினருடைய குழந்தைகளுக்கு அவருடைய சர்வீஸ் பயன்படும் என்ற நோக்கத்தில் இது ஆரம்பிக்கப்பட்டது.
ம். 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 உங்களுடைய உயரிய நோக்கம் வந்து நல்லபடியாக நடக்கணும்னு நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
நன்றி.
அதே போல் இப்போ நம்மளுடைய சேவைகள், நம்ம யாதவர்களுக்காக இவ்வளோ பெரிய அமைப்பை ஏற்பாடு பண்ணி இவ்வளவு சேவைகள் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இதில் குறிப்பிடத்தக்க முக்கியமான சேவைகள் நீங்கள் எதை பார்க்குறீங்க?
ஆரம்ப காலத்தில் அரசு உறுப்பினர் மட்டுமே உறுப்பினராக இருந்ததுனால அரசு சார்ந்த சேவைகள் மட்டுமே அன்றைய காலகட்டத்தில் போதுமானதாக இருந்தது.
ம். ம்.
இன்றைய காலகட்டத்தில் மக்களுக்கு நிறைய சேவை தேவைப்படுகிறது.
ம்.
மற்ற வேலைகளை செய்வதற்கு
ம்ஹும்.
நமக்கு தேவைப்படுவதனால ஆசிரியர்கள், ஐடி ஊழியர்கள், ப்ரைவேட் ஃபர்ம்ஸ் இவங்களை உறுப்பினர் நம்ம சேர்த்தது மூலமாக அங்கே இருக்கக்கூடிய சர்வீசஸை நம்ம யாதவ சமுதாயத்துக்கு கொண்டு செல்ல முடிகிறது அப்படின்ற அந்த நோக்கம் மாறி இருக்கிறது.
ம். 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 ம்ஹும். ம். ஓ! ம். ம்.
லேசாக மாறி இருக்குது, மெயினாக மாறல.
அது சரி.
இதுதான் நம்மளுடைய நோக்கம், அடிப்படை நோக்கம்.
ம்.
இன்றைய காலகட்டத்தில் அந்த சர்வீஸ் மட்டுமே பத்தலை யாதவ மக்களுக்கு.
ம். ம்.
அதை தாண்டி இன்னும் நிறையா சர்வீஸ் தேவைப்படுது.
ம்ஹும்.
இன்றைய காலகட்டத்தில் தேவைப்படுற விஷயம் என்னன்னா, இந்த மேட்ரிமோனியல் சர்வீஸ் ஒன்று.
ம். ம்.
பெண் தேடும் படலம், மாப்பிள்ளை தேடும் படலம் வந்து ரொம்ப கடினமாயிருச்சு.
ஆமாம்.
அந்த கடினத்தை போக்குவதற்காக யாதவர் பண்பாட்டு கழகத்தின் சார்பிலே மேட்ரிமோனியல் சர்வீஸ் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம்.
ம். ம். ம்.
நாம தான் பயணியர்.
ம்.
இந்த சமுதாயத்துக்கு மேட்ரிமோனியல் சர்வீஸ் ஆரம்பித்த பயணியர் நம்ம தான். கிட்டத்தட்ட 4000 உறுப்பினர்கள் அந்த மேட்ரிமோனியல் சர்வீஸில் இருக்காங்க.
ம்.
எத்தனை பேர் கல்யாணம் ஆயிருக்காங்கன்னு எங்கள்கிட்ட ரெக்கார்டு கிடையாது.
அது சரி.
நிறையா பேர் ஆயிருக்காங்க, நம்மளை நம்புகிறாங்க. அந்த ஒரு சர்வீஸ் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
மேட்ரிமோனியல் சர்வீஸ் மட்டும் பத்தாது, திருமண மண்டபம் ஒன்று வேணும்னு முடிவு பண்ணாங்க.
ம். ம். ம்ஹும்.
இன்ஜினியர் சுப்பிரமணியம் அப்படின்னு ஒரு தலைவர் இருந்தார்.
சரி.
அவர் காலகட்டத்தில் இந்த இடம் வாங்கப்பட்டது.
ஓஹோ!
வாங்கி அப்படியே சும்மா இருந்துச்சு. என் தந்தையார் வந்து மனம் வேதனைப்பட்டார். இடம் சும்மா இருக்கே, இதை ஏதாச்சும் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தம்பியினுடைய திருமணத்தன்னைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் வந்தார்.
ம். ம். ம்ஹும்.
அவர் கூட்டிகிட்டு வந்து இடத்த காமிச்சாங்க.
ம்.
இடத்த காமிச்ச உடனே அவர் ஸ்பாட்லேயே 1 லட்ச ரூபா
ம்.
ஓஹோ!
அன்றைய காலகட்டத்தில் 1 லட்ச ரூபா கொடுத்தாரு.
பெரிய தொகை.
அவரோட கூட வந்தவரெல்லாம் எல்லோரும் 50 50 லட்சம் 50,000 கொடுத்தாங்க.
ம்.
கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா கையில் வந்துருச்சு.
அது சரி.
3 லட்ச ரூபா இல்லை 7 லட்ச ரூபா தான் நம்ம பட்ஜெட்டு.
ம்.
3 லட்ச ரூபா கையில் இருக்குது. ஒரு 4 லட்சத்தை நம்ம டொனேஷனை கலெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அன்றைய காலகட்டத்தில் டாக்டர் சண்முகா பிரசிடெண்ட்டாகவும் நான் செயலாளராக இருந்தேன்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓ!
எங்கள் அப்பா கேட்ட கேள்வி, மண்டபம் கட்டுறதுன்னா நீ செயலாளராக இரு, இல்லை வெறும் டைரி தான் வெளியிடுவேன்னா வந்துரு, தேவையில்லை அப்படின்னாரு.
ம். ம்.
இல்லை முனைப்போட அந்த காரியத்தை தொடங்கினோம். தொடங்கிய 9 மாதத்துலேயே அந்த கட்டடத்தை கட்டி கிருஷ்ண ஜெயந்தி விழா அன்று
ம். ம். ம்.
வடக்கே இருந்து ஒரு தலைவரையும் வடக்கே இருந்து ஒரு மினிஸ்டரையும் கூட்டிகிட்டு வந்து திறப்பு விழா நடத்தினோம்.
ம். ஓ! ம்.
இதுதான் வளர்ச்சி.
ம்.
அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் வந்த தலைவர் செயலாளர்லாம் இது இன்னும் பெருசுப்படுத்தினாங்க.
ம்.
கல்யாண மண்டபத்தை வந்து இன்னும் பெருசாக்கி ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அப்படின்னு கொண்டு வந்தாங்க.
ம். ம்ஹ்ம்.
அவங்களையும் நம்ம இந்த நேரத்தில் நினைவு கூறணும். அவங்களுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு தான்.
கண்டிப்பா. ம்.
அவங்களுடைய சேவையும் மிகப்பெரிய பங்களிப்பு. இன்று யாதவர் பண்பாட்டுக் கழகம் தன்னிறைவு அடைந்திருக்கிறது.
ம். ம்.
எதை வேணாலும் சாதிக்க முடியும் என்ற தன்னிறைவு அடைந்திருக்கிறனால திரும்பவும் நான் வந்து போன பீரியடில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன்.
ம். ம்.
என்னுடைய பணியை பார்த்து வியந்து சந்தோஷப்பட்டு நிறைவுபட்டு திரும்ப செகண்ட் டைம் எனக்கு கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
இந்த செகண்ட் டேர்மில் நான் வந்து செய்ய போகிற விஷயங்கள், இதுக்கு முன்னால் செய்த விஷயங்களையும் சொல்லிடுறேன்.
ம்.
நான் என்னோடய பீரியடில் மேட்ரிமோனியல் சர்வீஸ் மட்டுமே பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மேட்ரிமோனியல் மணமகள் மணமகள் நிகழ்ச்சி 3 நிகழ்ச்சியை அவங்கள நேரடியாக வந்து யாதவர் பண்பாட்டுக்கலை வரலாற்றிலே இல்லாத ஒன்று, மணமகனையும் மணமகளையும் வர சொல்லி நேரடியாக அவங்கள சந்தித்து இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன முடியுமோ அதை 3 நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம்.
ம். நேர்காணல் மாதிரி. அவங்க நேரடியா அவங்களே வந்து ம். ம்ஹ்ம். ம். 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 ஓ! திருமண தடைய போக்குறதுக்கு முக்கியமான விஷயம் வந்து உங்க நேரடியா சந்திச்சு பார்த்தாலே பாதி விஷயம் அங்கேயே முடிஞ்சிருங்கிற ஒரு உயரிய நோக்கத்துல பண்ணியிருக்கீங்க.
போகிற நேரடியாக அந்த உயரிய நோக்கத்தோட 3 நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம்.
ம். ம்.
அதுக்கு உறுதுணையாக அன்று யாதவ சேவை மையம் அவங்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இது சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
இது ஒரு சர்வீஸ்.
ம்.
அதுக்கு அடுத்த சர்வீஸ் பார்த்திங்கன்னா,
ம்.
எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு.
ம்.
ராஜபாளையத்துலேருந்து நான் வந்திருக்கேன், பண்பாட்டுக்கலை வாசலில் நிற்கிறேன், இன்று வந்து விடுமுறைன்னு போட்டிருக்கு, நான் அவ்வளோ தூரம் வந்திருக்கேன், என்னால் வந்து பார்க்க முடியலன்னு வருத்தப்பட்டாங்க.
ம். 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 ஓஹோ!
எனக்கு ஒன்று ஒரு பொறி தட்டுச்சு. என்னென்னா, அங்கேருந்து வந்திருக்காங்க, நம்ம இன்றைக்கி லீவ் விட்டுருக்கோம், இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு யோசித்தேன்.
ம். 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 ம்.
எப்படி சரி பண்ணுறதுன்னு யோசிக்கிறப்ப எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. 24x7 service கொடுக்கணும், இது முடியுமா அப்படின்னு நிர்வாகிகள்கிட்ட கேட்கும்போது பல பேர் வந்து முடியாதுன்னு சொன்னாங்க.
ம்.
அதை ஒரு சேலஞ்சாகவே எடுத்துக்கிட்டு அலுவலர்கிட்ட நான் பேசினேன்.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல் இருந்துச்சு. இந்த சிக்கலை நீக்குவதற்காக 24x7 சர்வீஸ் போட்டுருவோம், நீங்கள் ஒரு நாள் லீவ் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஒரு நாள் லீவ் உண்டு, அது வந்து உங்களுக்கு என்றைக்கு தேவையோ அன்றைக்கி எடுத்துக்கங்க, அவங்க கையில் கொடுத்துட்டோம் தேவையான நாள்.
ம்ஹும். ம். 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 அவங்க கையிலேயே கொடுத்துரு, உங்களுக்கு தேவையான எடுத்துக்கோங்க. ம்.
ஆனால் எனக்கு வந்து 24x7 ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாற்றம் ஏற்படுத்தினேன்.
ம். ம். ம்.
அது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆச்சு.
ம். ம்.
இன்றைக்கு யாதவர் பண்பாட்டு கழகம் விடுமுறை அல்லாமல் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி.
ம். உங்களுடைய ஆன்லைன் சர்வீசஸ் மூலமாக வந்து இன்றைக்கி வந்து மக்கள் நிறைய பேர் பயன்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து எடுத்துக்காட்டு சொல்லணும்னா YCA Yadav matrimony அப்படின்னு இந்த திருமண தகவலை ஒட்டியே அதை வந்து நீங்கள் கொண்டு போயிருக்கீங்க. இந்த வெப்சைட் கொண்டு வரணுங்கிற நோக்கம் உங்களுக்கு எங்கனக்குள்ளே வந்தது?
இப்போ மக்கள் வந்து நம்ம அலுவலகத்துக்கு வந்து தான் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு ஒரு முறை இருந்துச்சு அந்த காலத்தில்.
ம்.
அப்புறம் ஆன்லைனில் கொண்டாந்தோம். ஆன்லைன்லேயும் சில சிக்கல்கள் வந்துச்சு.
ம்.
நம்மளை பற்றி தெரியாமலே அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக இந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் நிகழ்ச்சியில் வந்து ஐடிவிங்கன்னு ஒன்று நம்ம தொடங்க இருக்கிறோம்.
அது சரி. ம். ம்ஹும். ம்.
அதை வந்து இன்னும் எளிதாக்கி ஆன்லைனில் எல்லாமே வீட்டில் உட்காந்துக்கிட்டே எல்லா வேலையும் செய்வதற்கு நம்ம ஒரு வெப்சைட்டு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், இதை நான் சொல்லக்கூடாது, அதை பற்றி அதனுடைய முக்கியஸ்தர் திரு அருண்குமார் அவர்கள் சொல்வார்கள்.
ம். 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 இந்த பாரம்பரியமிக்க யாதவர் பண்பாட்டு கழகம்ங்கிற அமைப்பு வந்து யாதவர் மக்களுக்கு பெரும் அளவில் சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. 1972 திரு நாகேந்திரனாரால் தொடங்கப்பட்ட இந்த அமைப்பு இன்றளவும் பல வளர்ச்சிகளை தாண்டி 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 இன்று அவரது புதல்வர் திரு நாகேந்திர கண்ணன் அவர்களின் தலைமையின் கீழ் சீரிய வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்து இந்த நிலைமையிலேருந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி என்ன அப்படிங்கிற ஒரு பாதையை பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களுடைய முதல் விஷயம் என்ன தோணுது அப்படின்னா, ஐடி அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை வந்து இங்கே கொண்டு வரணும் அப்படின்னு. தொழில்நுட்பத்தை வந்து நம்ம என்ன மாதிரியாக இங்கே பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது, தொழில்நுட்பம் மூலமாக நம்ம எல்லாரையும் ஒரே நேரத்தில் சென்றடைய முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு போஸ்ட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னும் போது ஒரு போஸ்ட் எடுத்து அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு 2 நாள் ஆகும். அதே இது வெளியூரில் இருந்தாருன்னா இன்னும் ஒரு நாள் 2 நாள் கூட சேர்ந்து ஆகலாம். தகவல் போய் சேர்றதுக்கான நேரமும் காலமும் வந்து இங்கே வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த நேரமும் காலமும் பொன் போன்றது இல்லையா? அதனால வந்து ஒரே நேரத்தில் எல்லாத்துக்கும் தகவலை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தேவையான சோஷியல் மீடியா அப்படிங்கிற இந்த வலைதள பக்கங்களை வந்து நம்ம வந்து கையில் எடுக்கிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதியில் வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் யூசர்ஸ் இல்லாமல் யாருமே இல்லை. அப்படி இருக்கிறதுனால அந்த எல்லா வகையான சோஷியல் மீடியாக்களையும் பண்பாட்டு கழகத்தில் அறிமுகப்படுத்துகிறோம். ஸோ இது வரைக்கும் அந்த பொன்விழா கண்ட ஒரு அமைப்பு வந்து தன்னை தானே புதுப்பிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருந்ததுனால தான் அந்த பொன்விழா கண்டு போய்கிட்டு இருக்கு. அந்த அமைப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கும்போது இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் புகுத்தணுன்ற ஒரு உயரிய நோக்கத்தில் வந்து தலைவர் அவர்கள் வந்து IT wing அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வரணும்னு சொல்லி அதுக்கு என்னை பொறுப்பாளராக்கியிருக்காங்க. அதுக்கு இந்த இடத்துல நான் அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
நம்ம யூடியூப் சேனலில் வந்து இனிமேல் இந்த மாதிரியான பல நல்ல விஷயங்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருப்போம். அதில் வந்து ஒவ்வொருத்தருடைய அனுபவங்கள், ஒவ்வொருத்தருடைய முக்கியத்துவங்கள், என்னென்ன விஷயங்கள் செய்திருக்கிறாங்க இந்த யாதவ சமுதாய மக்களுக்காக அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் வந்து பார்க்குறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.